தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் சாம்சங் இந்தியா தொழிலாளர்கள் கடந்த 23 நாட்களாக ஒரு காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தில் இருக்கிறார்கள். அவர்களுடைய கோரிக்கை, சாம்சங் இந்தியா தொழிலாளர் சங்கத்தை தொழிற்சங்க சட்டத்தின்படி பதிவு செய்ய வேண்டும் என்பது ஒரு பிரதான கோரிக்கை.
மாவட்ட வந்து அதான் சொன்னேன், எல்லாரும் பேசுங்க, நான்
நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் அதனுடைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் ஆர்டிகல் 19(1)(c) every citizen shall have the right to form association or union என்று அது அரசியலமைப்பு சட்டம் உறுதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய உரிமை நாம் சங்கம் அமைப்பதற்கான உரிமை.
எல்லாமே ஆரம்பம் நடக்குது. ஆள் கம்மியா ஒரு துறை இதுனா அவன் ஏதாவது கோயில்பட்டி வட்டத்தில்
அதே போல 1926 ட்ரேட் யூனியன் ஆக்ட், நீங்க பிரிட்டிஷ் ஆட்சிக்கு கீழ் இந்தியா இருந்த போதே 1926 ட்ரேட் யூனியன் ஆக்ட் கீழ் தொழிற்சங்கங்கள் பதிவு செய்ய முடியும். தொழிற்சங்கத்தை பதிவு செய்ய வேண்டும் என்று சொன்னால் தொழிலாளர்கள் ஒன்றிணைந்து சங்கமாக அமைத்து நிர்வாகிகளை தேர்வு செய்து நம்முடைய தொழிலாளர் நலத்துறையினுடைய ஆன்லைன் போர்ட்டல்ல நம்முடைய அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணா 45 நாட்களில் நீங்க சங்கம் பதிவு செய்யப்பட வேண்டும்.
வர வர சொல்லி.
ஆனால் ஜூன் மாதம் 27ஆம் தேதி 26ஆம் தேதி சாம்சங் இந்தியா தொழிலாளர் சங்கம் பதிவு செய்வதற்கான ஆன்லைன் போர்ட்டல்ல அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணி இன்றைக்கு 3 மாத காலமாகியும் பதிவு செய்வதற்கு மறுக்கிறார்கள். சாம்சங் இந்தியா நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க உலகம் முழுவதும் அதனுடைய கிளைகள் இருக்கின்றன. தென்கொரியாவை தலைமையிட இடமாக கொண்ட சாம்சங் நிறுவனம் தென்கொரியாவினுடைய ஒட்டுமொத்த ஜிடிபியில் 22% கான்ட்ரிபியூஷன் வந்து சாம்சங் நிறுவனத்தோட கான்ட்ரிபியூஷன். இன்றைக்கும் உலக மார்க்கெட்டில் பெரிய அளவிற்கு விற்பனை செய்து கொண்டிருக்கக்கூடிய நிறுவனம். ஆனால் தொழிலாளர்களை பொறுத்த வரைக்கும் கடுமையான அடக்குமுறை, ஒடுக்குமுறை, ஒரு கொத்தடிமைகளை போல சுரண்டல் முறைகள் என்பது இருக்குது. காலை 8 மணிக்கு ஃபேக்டரிக்குள்ள வந்தா 5 மணிக்கு ஃபேக்டரியை விட்டு வெளியே போகணும். பெரும்பாலான தொழிலாளர்கள் 3 மணி நேர பயண தூரத்திலிருந்து வருகிறார்கள். 5 மணிக்கு வீட்டிலிருந்து புறப்பட்டால் தான் 8 மணிக்கு இண்டஸ்ட்ரிக்கு வர முடியும். நீ 5 மணிக்கு மேல் உடனடியாக வீட்டுக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் அறிவிக்காமலேயே ஓவர் டைம் போடுவாங்க கம்பெனி. அறிவிக்காமலே ஓவர் டைம் போட்டு 7 மணி 8 மணிக்கு முடித்து 11 மணிக்கு தான் வீட்டுக்கு செல்ல முடியும். சம்பளம் எவ்வளவு என்று பார்த்தால் 20,000-த்திலிருந்து 25,000 ரூபாய் தான் சம்பளம் வழங்கப்படுகிறது. கேட்டால் அந்த நிறுவனம் நான் மற்ற நிறுவனங்களை காட்டிலும் 1.8 டைம்ஸ் சம்பளம் கொடுக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்க ஒரு தொழிலாளி சொல்வது, கன்வேயர் பெல்ட்ல அங்க வந்து வாஷிங் மெஷின், ரெஃப்ரிஜரேட்டர் போன்ற சாதனங்கள் தயாரிக்கப்படுகிறது. கன்வேயர் பெல்ட்ல வரும்போது ஒரு போல்ட் பிக்ஸ் பண்றதுக்கு ரொபாட்டிக் டெக்னாலஜில ரோபோ பிக்ஸ் பண்ணுவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னா 9.3 செகண்ட் ஆகும். ஆனா தொழிலாளி 9 செகண்டுக்குள்ள பிக்ஸ் பண்ணணும், இல்லாட்டி மூவ் ஆயிரும், நீங்க மெஷின் மூவ் ஆயிரும். இவ்வளவு ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தொழிலாளர்கள் 1800 பேர் வேலை பார்க்கிற நிறுவனத்தில் 1500 பேருக்கு மேல் CITUவில் உறுப்பினர்களாக சேர்ந்து சங்கம் அமைக்க வேண்டும் என்று பதிவு செய்தால் தயாராக இல்லை. நீங்க 3 கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கிறது. எந்த பேச்சுவார்த்தையிலும் எந்த தொழிலாளர் நலத்துறையினுடைய சட்டத்தையும் அமுல்படுத்துவதற்கு தயாராக இல்லை. கம்பெனி முன்னாடி போராட்டம் நடத்தக்கூடாது என்பதற்காக ஒரு போராட்டம் நடத்தக்கூடாது என்று தடுக்கப்பட்டதால் ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு தனியார் கிரவுண்ட்ல வந்து அந்த போராட்டத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப தனியார் அந்த தனி நபருக்கு நம்முடைய அரசாங்கம் நெருக்கடி கொடுக்கிறது, காவல்துறை வைத்து அவர்களை இங்கே அனுமதிக்காதீர்கள் என்று. தமிழ்நாடு அரசுக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லையா இருக்கிறதா என்று கேட்டால், இது தமிழ்நாடு கவர்மெண்ட் அதனுடைய கட்டுப்பாட்டில் தான் தொழிலாளர் நலத்துறை இருக்கிறது. அந்த தொழிலாளர் நலத்துறை தொழிலாளர்களுக்கு விரோதமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக வெளிநாட்டு பயணத்தில் இருக்கிறார்கள். முதலீடை ஈர்க்கிற போது மல்டிநேஷனல் கார்பரேஷனுக்கு நம்முடைய அரசாங்கம் கொடுக்கிற உத்தரவாதம், உங்களுக்கு நிலம் இலவசம், உங்களுக்கு மின்சாரம் வந்து இலவசமாக அல்லது சப்சிடியில வழங்கப்படும், தண்ணீர் சப்சிடியில வழங்கப்படும், இலவசமாக வழங்கப்படும், எல்லாம் இலவசமாக வழங்கப்படும். நீங்கள் வந்து எந்நேரம் வேண்டுமென்றாலும் இங்கே வந்து கம்பெனியை தொடங்கலாம். எந்த சட்டங்களையும் மதிக்க வேண்டியதில்லை. அது எழுதப்படாத ஒப்பந்தம். தொழிற்சங்கமே இல்லாத ஒரு இடமாக மாற்றி தமிழகத்தை MNCக்கு கொடுக்கிற அந்த நடைமுறையை நடைமுறையை கடைபிடிப்பதை அனுமதிக்க கூடாது என்பதற்காக தான் இந்த போராட்டம். நீங்க இதே ஸ்ரீபெரும்புதூரில் செங்கல்பட்டுக்கு அருகில் கம்பெனிகள் போராட்டம், கம்பெனி தொழிலாளர்கள் போராட்டம் நடத்துகிற போது நம்முடைய தாசில்தார் சம்மன் பண்ணுவோம் ஒரு பீஸ் மீட்டிங். தாசில்தார் சம்மன் பண்ணா யார் வேணா யாராக இருந்தாலும் வரணும். அதுதான் இந்தியாவினுடைய தமிழ்நாட்டினுடைய சட்டங்கள் சொல்றது. அதுதான். இப்ப தூத்துக்குடியில ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் இருக்கிறார் என்று சொன்னால் அங்கே ஒரு ப்ராப்ளம்னு சொன்னா தாசில்தார் வந்து சம்மன் பண்ணா அவர் வரணும். ஆனா அவன் ஜப்பான் கம்பெனிக்காரன் என்ன சொல்றான், என் ஊர்ல யாரு சம்பளம் அதிகம் வாங்குறாங்களோ அவங்க சம்பளம் குறையா வாங்குறவங்கள கூப்பிடுவாங்க, அவங்க தான் வரணும். எனவே நான் தாசில்தாரை விட பல மடங்கு சம்பளம் வாங்குகிறேன், தாசில்தார் அழைத்தால் நான் போக மாட்டேன், கலெக்டர் அழைத்தால் நான் போக மாட்டேன், RTO அழைத்தால் நான் போக மாட்டேன் என்று இங்க இருக்கக்கூடிய எக்ஸிகியூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் அந்தஸ்தையோ, சப்டிவிஷனல் மேஜிஸ்ட்ரேட் அந்தஸ்தையோ, டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் அந்தஸ்தையோ எதையுமே நான் மதிக்க மாட்டேன் என்று வெளிநாட்டு நிறுவனங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நாட்டினுடைய சட்டத்தை இங்கே அமல்படுத்த வேண்டும் என்று அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் யாராவது ஒருவர் ஜப்பானிலோ அமெரிக்காவிலோ அல்லது வேறு நாட்டிலோ இந்தியர் ஒருவர் கம்பெனி போய் ஆரம்பிச்சு இந்தியாவினுடைய சட்டம் இது, இதை அமுல்படுத்த வேண்டும் என்று சொன்னால் எந்த நாடாவது கேட்குமா? கேட்காது. எனவேதான் சாம்சங் இந்தியா தொழிலாளர்களுக்கு ஆதரவாக இன்றைக்கு தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் போராடுகிறது என்று சொன்னால், தொழிலாளி வர்க்கம் நடத்தக்கூடிய போராட்டங்கள் அது ஒடுக்கப்பட்டால், ஒரு இடத்தில் ஒடுக்கப்பட்டால் அது அடுத்த நாள் நமக்கு வரும். எனவே நாம் ஒன்றுபட்டு நிற்கிறோம் என்பதை தமிழ்நாடு ஆட்சியாளர்களுக்கு நாம் தெரிவிக்க வேண்டியிருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் எல்லா தொழிற்சங்கங்களிலும் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் ஒரு பிரம்மாண்டமான சிறை நிரப்பும் போராட்டத்தை நடத்தி மறியல் செய்து கைதாகி இருக்கிறார்கள். அந்த போராட்டம் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போது கூட நம் தூத்துக்குடி நகரில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? புதிதாக வந்த காவல்துறை கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் வந்தவுடன் என்ன அறிவித்தார்? தூத்துக்குடி மாவட்டத்தில் எந்த அரசு அலுவலகங்கள் முன்பும் போராட்டம் நடத்தக்கூடாது என்று அறிவிக்கிறார். விவசாயிகள் குறைதீர் நாட்கள் விவசாய சங்க செயலாளர் எழுந்து பேசுகிற போது நம்முடைய மாவட்ட ஆட்சியர் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்கிறார். செப்டம்பர் 26ஆம் தேதி நாம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் என்று அறிவித்தால் கான்ஸ்டபிள் தொடங்கி டிஎஸ்பி வரைக்கும் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாவட்ட செயலாளரிடம் பேசுகிறார்கள். மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாது, நீங்க வேற எங்கேயாவது நடத்தி கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். நாம் அவர்களிடமும் சொன்னோம், எல்லா இடத்திலும் சொல்வோம், it's our campus, இங்கே நாங்கள் போராட்டம் நடத்துவோம், எங்களுடைய வளாகத்தில் காவல்துறைக்கு எந்த வேலையும் இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசு அலுவலகங்கள் முன்பும் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம், அது தலைமை செயலகம் தொடங்கி கடைக்கோடி ஊரில் இருக்கக்கூடிய சிறிய அலுவலகமாக இருந்தாலும் சரி, நாங்கள் பணிபுரிகிற அலுவலகங்கள் முன்பு போராட்டத்தை ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கான உரிமை எங்களுக்கு இருக்கிறது. அது எவர் நினைத்தாலும் தடுக்க முடியாது என்று சொன்ன பின்னணியில் தான் நாம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். இது தூத்துக்குடியிலும் இது முதல் முறை அல்ல. தூத்துக்குடியில் பல முறை இப்படிப்பட்ட அடக்குமுறைகளை எல்லாம் நாம் சந்தித்தோம். இதே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பின்னால் தான் 12 மணி நேரம் வேலை நேரமாக்குவது என்று சட்டம் இயற்ற முயன்றார்கள். ஆனால் தொழிலாளர்கள் போராடிய பின்னால் தான் மே தினத்திற்கு விடுமுறை அளித்த ஆட்சியாளர்கள், மே தின பூங்கா என்று பெயர் வைத்த ஆட்சியாளர் மே தினத்தன்று சிவப்பு சட்டை அணிந்து கொண்டு வந்து வாழ்த்து சொல்லுகிற தமிழ்நாடு முதலமைச்சருக்கு மே தின பாரம்பரியத்திற்கு மாறாக 8 மணி நேர வேலையை 12 மணி நேர வேலையாக்குகிற முயற்சியை எடுத்தால் நாங்கள் அதற்கு எதிராக போராடுவோம் என்றுதான் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொழிற்சங்கங்கள் எல்லாம் போராடிய பின்னணியில் தான் 12 மணி நேரம் என்பது கைவிடப்பட்டது. ஆனால் நடைமுறையில் பல நிறுவனங்களில் அறிவிக்கப்படாமல் 10 மணி நேரம் ஓவர் டைம் என்கிற பெயரில் 12 மணி நேரம் என்பதை அனுமதித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே நாடு முழுவதும் ஒரு ஒன்றுபட்ட போராட்டத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலையில் தான் சாம்சங் இந்தியா தொழிலாளர்கள் ஸ்ரீபெரும்புதூரில் போராடுகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் தனிமையில் இல்லை. அவர்களுக்கு ஆதரவாக தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய உழைப்பாளி மக்கள், அரசு ஊழியர்கள் இணைந்து நிற்கிறோம் என்கிற செய்தியை அந்த தொழிலாளர்களுக்கும் அரசுக்கும் தெரிவிப்பதற்காக தான் இந்த போராட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். தென்கொரியாவில் இருக்கக்கூடிய சாம்சங் தலைமையிடத்தில் இருக்கக்கூடிய அந்த தொழிலாளர்கள் அறிவித்திருக்கிறார்கள், உலகம் முழுக்க இருக்கக்கூடிய சாம்சங் நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய தொழிலாளர்கள் சாம்சங் இந்தியா தொழிலாளர்களுக்கு ஆதரவாக நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். இந்த பின்னணியில் நாம் தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்வது, தொழிலாளர் நலத்துறை என்று பெயர் இருந்தால் அந்த நலம் என்கிற வார்த்தைக்கு அர்த்தம் இருக்கும். நீங்கள் தொழிலாளர்களினுடைய தோழன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். சாம்சங் இந்தியா தொழிற்சங்கத்தை உடனடியாக பதிவு செய்ய வேண்டும். அந்த தொழிற்சங்கத்தோடு நிறுவனம் பேச்சுவார்த்தை நடத்துவதை உறுதி செய்ய வேண்டும். சம்பள உயர்வு உட்பட சாம்சங் இந்தியா தொழிலாளர்களினுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுகிற நிர்பந்தத்தை தமிழ்நாடு அரசாங்கம் சாம்சங் இந்தியா நிறுவனத்திற்கு கொடுக்க வேண்டும் என்ற முறையில் தான் தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றி தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி.